எப்படி 10 நிமிஷமா?
மைக், அந்த மைக்.
10 நிமிஷம் சொல்லுங்க. அன்பான சகோதர சகோதரிகளே, சுயமரியாதை நூற்றாண்டு நிகழ்ச்சியில் நம்ம கலந்து கொண்டிருக்கிறோம். மதமே கூடாது என்று சொன்ன தாடிக்காரனின் மேடையில மதத்தின் அடிப்படையில் வாழக்கூடிய இந்த தாடிக்காரன் வந்து பேசக்கூடிய சூழ்நிலை எல்லாருமே இப்ப பார்க்கலாம். ஏன்னா நம்ம கேட்டதுதான். எங்களோடு பயணிக்கக்கூடிய சகோதரர்கள் கூட, நீங்க மதத்தின் அடிப்படையில வாழக்கூடிய மனிதர், ஆனா அதிகமா பெரியாரை பத்தி பேசிக்கொண்டு இருக்கிறீர்களே, அனுதினமும் ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் இல்ல நண்பர்கள் மத்தியில அரசியல் சம்பந்தமான கலந்துரையாடல் நடக்கும் போதெல்லாம் பெரியாரை பத்தி, பெரியாரோட கொள்கைகளை பத்தி, சமூக நீதியை பத்தி மேற்கோள் காட்டி பேசுறீங்களே, இது முரண்பாடா இருக்குன்னு. அது முரண்பாடு கிடையாது. பெரியாரை பின்பற்றினால் நாம் பெரியாரோட கொள்கையை ஏற்றுக்கொள்ளலாம். பெரியாரை எந்த வகையில பின்பற்றலாம்? அனைத்து வகையிலும் பெரியாரை பின்பற்றலாம். மதத்தை ஏற்றுக்கொண்டு எப்படி பெரியாரை பின்பற்றலாம்? அதுக்கும் பெரியார் வழிகாட்டியா இருக்கிறார். பெரியாராக இருக்கிற நான், ஈவே ராமசாமியாக இருக்கக்கூடிய நான் எதை சொன்னாலும் எல்லாத்தையும் பின்பற்ற வேண்டிய அவசியம் கிடையாது. நீ கேள்வி கேள், நான் சொல்லக்கூடிய எல்லாத்தையும் பின்பற்ற வேண்டிய அவசியம் கிடையாது. உனக்கு எது எது சரின்னு தோணுதோ அதை ஃபாலோ பண்ணு. எது எது உனக்கு எதிர்கருத்து தோணுதோ அந்த கருத்தை என்னிடமே சொல்லு. உனக்கு எல்லா உரிமையும் உண்டு. இதுதான் பெரியாரை பின்பற்றக்கூடிய நிலை. நம்ம சுயமரியாதை இயக்கத்தோட நூற்றாண்டு நிகழ்ச்சியில இருக்கிறோம். பொதுவா ஆமையோட தம்பிகள் நிறைந்திருக்க கூட்டத்துல நிறைய விஷயங்களை பேசிடலாம். இல்ல அணில்கள் நிறைந்திருக்கக்கூடிய கூட்டத்துல கூட நிறைய விஷயங்கள் பேசலாம். இல்ல சாவார்கரின் பிள்ளைகள் வாரிசுகள் நிறைந்திருக்கக்கூடிய கூட்டத்துல கூட எதை வேணா பேசிட்டு போயிடலாம், தயக்கெல்லாம் பட தேவையில்லை. ஆனா முழுக்க முழுக்க பகுத்தறிவாளர்கள் கருஞ்சட்டை முன்னாடி பேசணும்னா கொஞ்சம் யோசிச்சுட்டு தான் பேசணும். நம்மளும் பல இடத்துல பேசி இருந்தாலும் கருஞ்சட்டை முன்னாடி பேசும்போது எல்லாமே பார்த்து, ஏன் எல்லாமே அறிவார்ந்த மக்கள் நிறைந்திருக்கக்கூடிய சபை. கூட்டம் எவ்வளவு இருக்குது விஷயம் கிடையாது. இருக்கக்கூடிய கூட்டத்துக்கு எல்லாருமே அறிவு இருக்கா? அறிவார்ந்த மக்கள் நிறைந்திருக்கக்கூடிய சபை.
சுயமரியாதை இயக்கத்தின் நூற்றாண்டு நிகழ்வு 1925 சுயமரியாதை இயக்கம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு. இந்த சுயமரியாதை இயக்கத்திற்கு பெரியார் ஏன் இதை தோற்றுவிக்கப்பட்டார்? எதனால? ஏற்கனவே ஒரு இயக்கத்தை பயணிக்கக்கூடிய பெரியார் ஏன் சுயமரியாதை இயக்கத்தை தோற்றுவித்தார்? என்ன காரணம்? ஏற்கனவே பெரியார் காங்கிரஸ் இயக்கத்துல பயணித்துக் கொண்டிருக்கிறார். பல பொறுப்புகள்ல கிட்டத்தட்ட காங்கிரஸ்ல இருந்து பெரியார் வெளியே வரும்போது என் நினைவு சரினா 29 பதவிகள்ல மட்டும் அவர் வகித்தார். 29 பதவிகள் பெரியாருக்கு மட்டுமே 29 பதவிகள். காங்கிரஸ்ல தமிழ்நாடு காங்கிரஸோட உச்சபட்ச தலைவர் பெரியார். அங்க கேள்வி கேட்கவே ஆள் கிடையாது அப்போ. ஆனா அதுல இருந்து ஏன் பெரியார் வெளியே வந்து சுயமரியாதை இயக்கத்தை தோற்றுவித்தார்? என்ன காரணம்? 2024 வைக்கம் போராட்டம் சகோதரர்கள் கொஞ்சம் சொன்னாங்க, கொஞ்சம் கூடுதலான செய்திகள் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். பொதுமக்களுக்காக நான் சொல்லக்கூடிய செய்தி எதுவுமே இந்த கருஞ்சட்டை படைக்கு கிடையாது, சுத்தி இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு. 1924ல கேரளாவுல திருவாங்கூர் சமஸ்தானம் ஒரு சமஸ்தானம். ஒரு மக்களை எந்த அடிமைப்படுத்தலாம், எந்த அளவுக்கு மக்கள் மத்தியில காழ்ப்புணர்ச்சியை விதைக்கலாம், ஏற்றத்தாழ்வை கற்பிக்கலாம், எந்த அளவுக்கு ஒரு மனித சமூகத்தை அடிமையாக வைத்துக் கொள்ளலாம் என்று திருவாங்கூர் சமஸ்தானத்துல அந்த கலாச்சாரத்தை அந்த ராஜா, அந்த ராஜாத்தோட ஒட்டுமொத்த அந்த அரசாங்கமும் பின்பற்றி வந்தாங்க. அங்க வந்து டி.கே. கேசவன் காங்கிரஸ்ல இருக்கிறாங்க, மாதவன் நாயர் காங்கிரஸ்ல இருக்கிறாங்க, ஜோசப் ஜார்ஜ் காங்கிரஸ்ல இருக்கிறாங்க, பெரியாரும் காங்கிரஸ்ல இருக்கிறார். அங்க கேரளால இவர்களாம் காங்கிரஸ்ல இருக்கிறாங்க. காங்கிரஸ்ல இருக்கும் பொழுதே காந்தி அடிகளுக்கு ஒரு கடிதத்தை எழுதி அனுப்புறாங்க. காங்கிரஸ் கமிட்டியிலிருந்து எழுதி அனுப்புறாங்க. இந்த மாதிரி இந்த திருவாங்கூர் சமஸ்தானத்துல, இந்த கேரளால வைக்கம் என்ற இந்த ஊர்ல மக்கள் கிட்ட ஏற்றத்தாழ்வு, தீண்டாமைய வலுவா கடைபிடிக்கிறாங்க. குறிப்பிட்ட சாலையில நடந்து போகக்கூடாது, வழிபாட்டு உரிமை கிடையாது, தாழ்த்தப்பட்ட மக்கள் என்று கருதக்கூடிய அவர்களுக்கு எவ்வித உரிமையும் கிடையாது, அந்த மக்களுக்காக நான் போராடணும், அதனால காந்தியடிகள் அவர்கள் அனுமதி கொடுக்கணும்ன்ற கடிதத்தை எழுதுறாங்க. மேல தலைமையிட்ட அனுமதி வாங்குதான் எல்லா போராட்டத்தையும் நடத்துவாங்க.
காந்தியடிகள் அனுமதி கொடுக்குறாங்க, நீங்க நடத்திக்கோங்க, ஆனால் மக்களுக்கு பாதிப்பு இல்லாம, எந்த வன்முறையும் இல்லாம, எந்த காந்தியடிகள் பின்பற்றக்கூடிய வழிமுறையை தவிர வேற எந்த வழியும் நீங்க பின்பற்றக்கூடாது. அந்த போராட்டத்தை கையில் எடுத்து அங்க இருக்கக்கூடிய காங்கிரஸ் கமிட்டி வழி நடத்துது. எப்படி வழி நடத்துறாங்கன்னா, ஒரு நாளைக்கு 3 பேர் அந்த போராட்டத்துல, ஒரு நாளைக்கு 3 பேர் அந்த போராட்டத்தில் ஈடுபடணும், அகிம்சை போராட்டத்தில் ஈடுபடணும் என்று ஒரு நாளைக்கு 3 பேரை அங்கு இருக்கக்கூடிய காங்கிரஸ் கமிட்டி, அதுல ஒரு பிரிவு தீண்டாமை ஒழிப்பு பிரிவு காங்கிரஸ்ல, அவர்கள் மட்டும்தான் போராடினாங்க. இதுல என்ன விஷயம், அவர்கள் மட்டும்தான் போராடினாங்க. தீண்டாமை ஒழிப்பு பிரிவுன்னு எது இருக்குதோ அவர்கள் மட்டும் போராடுறாங்க. ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு மேல போராட முடியல. டி.கே. மாதவன், ஜோசப் ஜார்ஜ் இவர்கள் எல்லாத்தையும் கைது பண்ணி உள்ள வச்சிடுறாங்க. உள்ள வச்சதுக்கு அப்புறம் அந்த சிறையில இருந்து தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவராக இருக்கக்கூடிய பெரியாருக்கு ஒரு கடிதம் அனுப்பப்படுது. என்ன கடிதம் அனுப்பப்படுதுன்னா, இந்த மாதிரி இந்த போராட்டம் நாங்க முயற்சி பண்ணி பார்த்தோம், இந்தந்த முறையில போராட்டத்தை நடத்துறோம், எங்களை கைது சொல்லி இங்க வைத்துக் கொண்டிருக்கிறாங்க, நாங்கள் கைது பட்டு சிறையில இருக்கிறோம், நீங்க வந்து இந்த போராட்டத்தை தலைமை ஏற்று நடத்த வேண்டும். பெரியார் பாக்குறாங்க. அந்த கடிதத்தை படிச்சுட்டு அங்க இருக்கக்கூடிய காங்கிரஸ் தலைவர்களுக்கு ஒரு செய்தியை சொல்றாங்க. வீட்டுல சொல்லல, அங்க இருக்கக்கூடிய காங்கிரஸ் தலைவர்களுக்கு ஒரு செய்தி எல்லாத்தையும் சொல்லிட்டு, காங்கிரஸ் நீங்க பாத்துக்கோங்க, நான் இந்த போராட்டத்துக்கு போறேன்னு கிளம்பி வராங்க. சுருக்கமா சொல்லி முடிக்கிறேன். போறாங்க. அங்க போனா பெரியாருக்கும் அந்த திருவாங்கூர் சமஸ்தான ராஜாக்கும் ஏற்கனவே பழக்க வழக்கம் இருக்கு. பெரியவர் என்ற அடிப்படையில, முக்கியமான முக்கியஸ்தரின் அடிப்படையில அவர்கள் பழக்க வழக்கம் இங்க இருக்குது. நல்ல ராஜ மரியாதை பெரியாருக்கு அங்க நல்லா கவனிக்கிறாங்க, பொதுமக்கள் பாக்குறாங்க. பெரியார் வரார், திருவாங்கூர் சமஸ்தான ராஜாவே வரவேற்கிறார். அப்போ பெரியார் அந்த பக்கம் சாஞ்சிருவாங்களோ, நம்ம போராட்டத்துக்கு வலு இருக்காதோ நினைக்கிறாங்க. ஆனா பெரியார் அந்த போராட்ட களத்துல தீவிரமாக கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு 15 நாட்கள் வெறும் பொதுக்கூட்டம் மட்டுமே பேசுறாங்க பெரியார் அங்க. வெறும் பொதுக்கூட்டம் மட்டுமே, மக்களை அணி திரட்டுவது, போராட்டத்துக்கு அணி திரட்டுவது என்று மக்களை விழிப்புணர்வு செய்யறாங்க. பெரியாரை கைது பண்ணி ஒரு மாசம் உள்ள வைக்கிறாங்க. திருப்பி என்ன நிகழ்ச்சி நடக்குது, ஒரு மாசம் கழிச்சு பெரியாரை கைதுல இருந்து விடுவிக்கிறாங்க. திருப்பியும் பெரியார் அங்க போராட்டத்து களத்துல இறங்கி அந்த மக்களுக்காக, தீண்டாமைக்கு எதிராக மக்களுக்கு குரல் கொடுக்குறாங்க. திருப்பி 6 மாசம் கைது பண்ணி உள்ள போடுறாங்க. போகும்போது பெரியார் எப்படியாவது இந்த போராட்டத்து களத்திலிருந்து பின்வாங்கிடணும், எந்த அளவுக்குன்னா பெரியார் மரணிக்க வேண்டும் என்று ஒரு யாகமா நடத்தப்படுது. எப்படி பெரியார் மரணிச்சிரும், அந்த போராட்டத்து காலத்திலிருந்து எல்லாரும் பின்வாங்க யாகமா நடத்தப்படுது.
இந்த யாகத்துல பெரியார் இறக்கல. அந்த சம்பவத்துல என்ன ஆச்சு? அந்த ராஜா தான் இறந்து போறார். அந்த ராஜா தான் இறந்து போறார். போராட்டம் கிட்டத்தட்ட ஒரு முடிவுக்கு வருது. சரி, இந்த செய்தியை நம்ம எதுக்கு சொல்றோம், எதுக்கு பகிர்ந்துக்கிறோம்னா, 1925 சுயமரியாதை இயக்கம் தொடங்குவதற்கு இது மிகப்பெரிய காரணம். என்ன காரணம்? பெரியார் என்ன தீர்மானிக்கிறாங்கன்னா, நாம் சமுதாயத்தில் பாதிக்கப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, பாதிக்கப்பட்ட, நசுக்கப்பட்ட பட்டியலினத்தை சார்ந்த மக்களுக்கு பாடுபட வேண்டும் என்றால்